விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் மாவட்ட தேமுதிக சார்பில் தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உத்தரவின் பேரில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து மனித உயிரிழப்புக்கு காரணமான திமுக அரசை கண்டித்தும், போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க தவறிய திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும் தேமுதிக மாநில கழக செய்தி தொடர்பாளர் ராஜேந்திரநாத் தலைமையில் விருதுநகர் மாவட்ட செயலாளர் ஹாஜா ஷெரீப் முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் நகர ஒன்றிய நிர்வாகிகள், கட்சித் தொண்டர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கோஷமிட்டனர்.
இந்த வரலாற்றை நாம பார்க்கலையா? அண்ணாச்சி தூத்துக்குடியில பெரியசாமி தோத்ததை ஜெயிச்சதா அறிவிக்கலையா? சிவகங்கையில ராஜகண்ணப்பன் ஜெயிச்சதா தோத்ததா அறிவிக்கலையா? அதே மாதிரி தானே இன்றைக்கு விருதுநகர்ல விஜய பிரபாகரன் அவர்களை ஜெயிச்சதா அறிவிச்சீங்க. கள்ளச்சாராயம், கள்ள ஓட்டு, இந்த மாதிரி தில்லாலங்கடி வேலை எல்லாம் யாருக்கு தெரியும் அப்படின்னா திமுக காரங்களுக்கு. வழக்காக மாற்ற ஆணையிடு, ஆணையிடு, விலகிடு, விலகிடு. அமைச்சர் முத்துசாமியே பதவியில் இருந்து விலகிடு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள். நிறைவேற்று. போதையில்லாத தமிழகத்தை தருவோம் என்று நிறைவேற்று. மூடிடு, மூடிடு, டாஸ்மாக் கடைகளை மூடிடு, படிப்படியாக மூடிடு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், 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 தேமுதிக ஆர்ப்பாட்டம். தமிழக மக்களே, தமிழக மக்களே, இனியாவது விழித்திரு. பாடம் புகட்டு, பாடம் புகட்டு.